இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தர், ஒரு நவகண்ட யோகி. பல சித்து வேலைகள் செஞ்சு அது மூலமாக பல தீர்க்க முடியாத நோய்களை தீர்த்தவர். எவ்வளோ நோயாளிகளை குணப்படுத்தி பல அற்புதங்களை செஞ்சவர். இவருடைய சீடர் தான் அங்கே நம்ம முன்னாள் காணொலியில் பார்த்த பாடகரிசேரி ராமலிங்க சுவாமிகள். இப்போ கிராமத்து மக்கள் வந்து சொல்கிறத இப்போ கேட்கும்போது, இந்த பௌர்ணமி அமாவாசை டைமில் ஐயா வந்து வந்து போகிறாரு, பல வடிவங்களில் வர்றாரு, பைரவர் உருவத்தில் வர்றாரு.
இப்போ மூலஸ்தானம் பூஜை பண்ணுறதுக்கு வர்றோம், கடம் எடுத்துக்கிட்டு எல்லாமே கூட்டம் நிற்கிது, கூட்டம் நிற்கிது.
ஆ கூட்டம் நிற்க. ஆ
ஒரு பைரவர் வந்து இந்த இதுக்கு இதோட தாண்டின கலர்
ஆ
இந்த இடத்துல வந்து மண்டி விட்டு உட்காந்துருந்துச்சு.
ஆடாடா
அது யாருக்குமே தெரியாது.
பா
உட்காந்துட்டு பூஜை கொடுத்துட்டு இருப்பாரு, இப்படி போடி தெரியாது.
பா
கோயில் கட்டும்போது ஒரு பைரவர் இந்த இடத்துல சுற்றி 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 தான் இருந்துச்சு.
ம் ஆ
இங்கே வேலை பார்த்தா இங்கே வந்து நாங்கள் வந்தோம்னா அங்கே போய் படுத்துக்கோம், அங்கே போய் நாங்கள் வேலை பார்த்தா இங்கே வந்து படுத்துக்கோம்.
சரி.
ஆனால் இதை விட்டு போகவே இல்லை.
ஏ அப்பா போகலாம்.
கடைசி நேரம் கும்பாபிஷேக நேரத்தில் அவ்வளவு கூட்டம்.
ஆ ஆ
இந்த இடத்துல வந்து ஒரு இந்த உண்டியல் வச்சுருக்கோம் பாருங்க, இந்த இடத்துல ஒரு பைரவர் இப்படி இந்த உள்ள மூலவருக்கு அபிஷேகம் ஆகும்போது அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆ ம் சரி. ஆ
அதுக்கு முன்னாடியே அந்த பைரவரை நான் பார்த்ததில்லை, அதுக்கு அப்புறமும் நான் இது வரைக்கும் பார்த்தது.
பார்த்ததில்ல பார்த்ததில்ல.
எப்படி இந்த இந்த இடத்துக்கு அது வந்துச்சு, எப்படி போணுச்சு?
வந்தது ஐயா தானே. சாதுக்களும் சன்னியாசிகளும் பரதேசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் வந்து ஒவ்வொரு வழியை பின்பற்றி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த எல்லா வழியும் பின்பற்றி அதை அடைந்து கடைசியாக வந்து ஐயா வந்து இந்த இடத்துல வந்து சரவணானந்த சுவாமிகள் வந்து இந்த இடத்துல முக்தி நிலையை அடைஞ்சிருக்காங்கன்னா, இந்த மண்ணு செய்த ஒரு பெருமை, இந்த கிராமம் சின்னாகரம் கிராம மக்கள் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தான் அது. இவரால் இந்த சின்னாகரம் கிராமம் வந்து இன்னைக்கு வந்து உலகறிய வந்து பேசப்படுதுன்னா ஐயா சரவணானந்த சுவாமிகளுடைய பலனால் தான். நேயர்களே, இந்த சின்னாகரம் Srimath Saravanantha Swamigal மடாலயத்தின் ஒரு முக்கிய நிர்வாகியை தான் ஐயா வந்து வந்திருக்காங்க. எங்களுடைய அழைப்பின் பேரில் வந்திருக்காங்க. ஐயாவோட அனுபவத்தை பற்றி நம்ம கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, உங்கள் பேர் என்னய்யா?
மணி மணிவண்ணன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மணிவண்ணன். மூதாதையர்கள் தான் வந்து பராமரிச்சதா சொல்கிறாங்க.
ஆமாம்
ஐயா வந்து இந்த இடத்துல வந்து முக்தி நிலை அடைஞ்சிருக்காங்க.
ஆமாம், அப்பாவுக்கு முன்னோர்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியும்.
நல்லா தெரியும். ஆ சரி.
ஆமாம், ஏன்னா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே முக்தி அடைஞ்சிட்டாங்க.
ஆ முக்தி அடைஞ்சிட்டாங்க.
அஸ்த நட்சத்திரம்.
அஷ்ட நட்சத்திரம், தை மாதம் அஷ்ட நட்சத்திரத்தில் வந்து முக்தி அடைஞ்சாங்க.
ஆமாம், அஸ்த நட்சத்திரம்.
இப்போ நீங்கள் யாராவது உங்கள் அப்பா தாத்தாக்கள் சொல்ல கேட்டிருப்பீங்கல்ல, அவங்க சொல்லி கேட்டிருப்பீங்க, அந்த மாதிரி அனுபவங்கள் ஏதாவது சொல்லுங்க.
ஆமாம் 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 ஆமாம். இவங்க இவங்களுக்கு வந்து இந்த கோயில் கோயிலுக்கு வீடுகளுக்கு இந்த இயந்திரம் தயார் பண்ணி கொடுக்கறது, சித்த மருத்துவம்.
எந்திரம் தகடு. சரிங்கய்யா. ஆ சரிங்க.
இங்கேயே வர்றவங்களுக்கு இங்கேயே செஞ்சுக்கிட்டு இங்கேயே இருந்திருக்காங்க.
சரிங்கய்யா. ஆ ஆ
வீடு அங்கே பக்கத்தில் இருக்குது. அவங்க சொந்தமாகவே இடம் வாங்கி வீடு கட்டிக்கிட்டு அங்கே இருந்தாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் முக்தி அடையும் போது இது மாதிரி அடை இடமா சொல்லியிருந்தாங்க.
ஆ
அந்த இடத்துல வைக்க முடியல, அப்போ அந்த நேரம் வைக்க முடியாமல் விட்டுட்டாங்க.
சரிங்கய்யா.
அவங்க தனியாக இடம் வாங்கி வச்சுருந்தாங்க, இந்த இடத்துல தான் வைக்கணும், இடம் வாங்கி வச்சுருந்தாங்க.
ம். இப்போ ஐயாவே தனியாக இடம் வாங்கி வச்சுருந்தாங்களா? ஓ.
அந்த இடத்துல வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த நேரத்தில் ஒரு சிக்கல் ஏற்பட்டு போய் அதுக்கப்புறம் கொண்டாந்து இங்கே குளத்துக்கரையில் வச்சுட்டாங்க.
ஆ. இப்போ இந்த இடத்துல தான் நான் சிவஜமாதி ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியே வச்சுருந்தாரா?
ஆமாம், இதே லைனில் இதுக்கு மேலே மேற்க திருக்கடைசி அந்த கடைசியில் வச்சுருந்தாங்க. இடம் வாங்கி வச்சுருந்தாங்க.
சரிங்க.
அந்த இடம் இன்னமும் இருக்குது.
ஆ இருக்கு.
அது வந்து கடைசி நேரத்தில் ஒரு சூழ்நிலை வைக்க முடியாமல் போயிடுச்சு.
சரிங்க. ஆ.
அந்த இடம் கொடுத்த ஒரு பிரச்சனை பண்ணிட்டாரு.
ஓ, வைக்கக்கூடாதுன்னு.
அதனால் வைக்கக்கூடாதுன்னு இடம் பிரச்சனை பண்ணோன்னு அப்படின்ட்டு அடியார்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் கொண்டாந்து இங்கே இந்த இடத்துல வச்சுட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில்.
ம். சரிங்கய்யா. நாற்பத்தி ரெண்டில் இந்த இடத்துல கொண்டு வந்து ஆ வச்சாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போது ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா.
அப்போது சின்னதாக ஒரு கோயில் கட்டி அந்த கல்வெட்டு கூட பக்கத்தில் இருக்குது.
ஆ
அவங்க அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சின்னதாக ஒரு கோயில் கட்டி வச்சுருந்தாங்க.
சரி. ஆ
அந்த கோயில் இந்த குளத்துக்கரை ஓரங்கிறதுனால அந்த அளவுக்கு அப்போ இது பில்டிங்கு ஸ்ட்ராங் இல்லை, சாஞ்சு போச்சு.
ஆ ஆ இல்லை இல்லை. ஆ
அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அது சாஞ்சி உழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்களாக இடிச்சிட்டு சின்னதாக ஒரு கொட்டாய் போட்டு அந்த வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ சரிங்க. ஆ சரிங்கய்யா.
அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் வந்து இந்த கோயிலுக்கு சின்னதாக நம்ம ஒரு கோயில் கட்டிடலாம், சின்னதாக ஆமாம் சின்னதாக பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்தார்.
ம். கோயில் ஆலயமே எழுப்பிடலாம். ஆ
ஒரு அன்பர் வந்தார், குத்தாலம் அவருக்கு வெங்கடே வெங்கடேசன் பேர்.
சரிங்கய்யா. குற்றாலம். சரி.
அவர் தான் முத முதல்ல வந்தது இங்கே.
ஆ
அப்போ வந்து நாங்கள் சின்னதாக ஆரம்பித்தோம், பிளான் போட்டு ஆரம்பித்தப்போ அப்புறம் அந்த ஸ்தபதி கதிராமங்கலம் அவர் தர்மராஜன், இந்த கல்வெட்டில் கூட அவர் பேர் இருக்கும்,
ஆ ஆ சரிங்க. ம் ம் இது பார்த்தோம் பார்த்தோம். ஆ ம்
அவர் அழைச்சிட்டு வந்தாங்க. அவர் வந்து பிளான் கொடுக்கும்போது இந்த மண்டபத்தோடு தான் நாங்கள் பிளான் பண்ணி செஞ்சோம்.
ம் ஆ சரி
செஞ்சு வந்து ஒரு செஞ்சு முடிஞ்சிட்டு ஒரு அளவு முடிச்சிட்டோம் வேலையை.
சரிங்க. ஆ
அதுக்கப்புறம் பாடாச்சேரி சுவாமி ட்ரஸ்ட்லேருந்து வந்தாங்க.
ஆ
அவங்க வந்து இந்த மண்டபத்துக்கு முன்னாடி மகாமண்டபம் இருக்கணும், பின்னாடி பிரகாரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஏற்பாட்டில் எல்லாம் செஞ்சாங்க.
ம். பிரகாரம் இருக்கணும். ஆ. அவங்களுடைய பிளானிங்கில் அப்படி செஞ்சது.
ஏற்பாட்டில் செஞ்சு எல்லா வேலையும் அப்படியே ஒவ்வொருத்தராக சேர்ந்து இந்த பொண்ணு மகாமண்டபம் வந்து மாயவரத்துக்காரவங்க, இந்த பேர் கூட இருக்கும் ஹரிஹரன், அவங்க உபயோகம் அந்த மண்டபம் தனி இந்த மண்டபம்.
ஆ அதான் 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 அதான். சரி. சரிங்க சரிங்க. ஆ ஆ இந்த மண்டபம் அவங்க உபயோகம் பண்ணது.
ஆமாம்.
ஆ
அப்புறம் இந்த காம்பவுண்டு ஒருத்தர் உபயோகம், இப்படி செஞ்சாங்க.
உபயம். ஆ அதாவது பக்தர்கள் வந்து உபயம்.
செஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கும்பாபிஷேகம் பண்ணோம், ஆவணி மாதம் நாலாம் தேதி
ஆ கும்பாபிஷேகம் பண்ணீங்க. ம். ஆ இப்போ
பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் கல்யாணம்.
உங்களுக்கு?
ஆமாம்.
ஆ
அப்போ வந்து ஒரு மது நல்லா மத்தியானம் ஒரு ஒரு மணி இருக்கும்.
சரிங்க.
வெயில் நேரத்தில் ஒரு ரெண்டு அன்பர்கள் வந்தாங்க.
அதுதான் அதுதான் உங்கள் அனுபவத்தை தான் கேட்குறது.
ஆமாம், வந்தாங்க.
சொல்லுங்கள். ஆ.
அவங்க வந்துட்டு நேராக அந்த சாமி தரிசனம் பண்ணிட்டு, இதை யார் நிர்வாகம் பண்ணுறா, அவங்கள பார்க்கணும் அப்படின்ட்டு நேராக இங்கேருந்து அங்கே வர்றாங்க.
ம். சரிங்க. ம். ம்.
அப்போ இந்த செல் வசதியெலாம் இல்லைல்ல, இப்போ இருந்துச்சுன்னா யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு எனக்கு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டு நான் அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு வர்றேன்.
சரிங்கய்யா.
இவங்க எங்கள் வீட்டுக்கிட்டே வந்துட்டாங்க. நெருங்கி நெருங்கி எங்கள் வீட்டுக்கிட்டே தேடிக்கிட்டு வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க, தேடி வந்துட்டாங்க. சரிங்க.
நேரில் இப்போ உங்களை மாதிரி வாங்க வர்றாங்க, வாங்க ஐயாங்கிறேன்.
ஆ. ஆ.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா, முதல் வார்த்தையாக உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நான் வாங்க ஐயான்னு கூப்பிட்டதுக்கு கூட எதுவுமே பதில் சொல்லலை. அவங்க எடுத்த எடுப்புல நேருக்கு நேராக கேட்குறாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சொல்ல. ஆ. ஆ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சரி.
ஆயிடுச்சுங்க ஐயா. குழந்தை இருக்கா?
ம்.
இல்லைங்க. நீங்கள் இது அந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்து மாதம் மாதம் பௌர்ணமி பூஜை செய்யுங்க, விரதம் இருந்து செய்யுங்க.
ஆ. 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 ஆ.
ரெண்டு பேரும் நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் விரதம் இருந்து செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.
ம். சரி. குழந்தை இருக்கும்.
அஞ்சு பௌர்ணமிக்குள்ள உங்களுக்கு குழந்தை உண்டு.
ம்.
ஆனால் நீங்கள் அந்த பத்து பௌர்ணமி இதை விடாத செஞ்சிடணும்.
ஆ.
பல இடர்பாடு வரும் உங்களுக்கு, அதெல்லாம் தாண்டி நீங்கள் செய்யணும்.
ஆ. அதெல்லாம் த கடந்து செய்யணும். அதெல்லாம் கடந்து நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், செய்யணும்.
ஆ.
பத்து செஞ்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நிறுத்தணும்னு நினச்சா கூட நிறுத்த முடியாது, அது நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ. முடியாது, நடந்துக்கிட்டு இருக்கான் அப்படி.
ஆனால் பத்துக்குள்ளே உங்களுக்கு நிறைய இடைஞ்சல் வரும், அதெல்லாம் நீங்கள் சமாளித்து செய்யணும் அப்படின்னாங்க.
ஆ. ஆ, சமாளித்து கடந்து செஞ்சிடணும் அப்படிங்கிறாங்க.
சரின்ட்டு செஞ்சோம். அது மாதிரி நிறைய இடைஞ்சல் வந்துச்சு, மறந்துடுவோம்.
ம். ஆ. ஆ.
திடீர்னு பௌர்ணமி பூஜை ஆரம்பிச்சது தானே, எங்களுக்கு அந்த இதெல்லாம் தெரியாதப்போ மறந்துடுவோம்.
ஆ. சரி. ஆ.
ஒரு அர்ச்சகர் இருக்க மாட்டார்.
சரி.
இப்படி ஏதாவது ஒரு ஏதோ டக்குன்னு அந்த நேரத்தில் எட்டு ஏழு மணியோ எட்டு மணியோ ஒம்பது மணியோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடுவோம்.
இப்படி ஏதாவது ஒரு சூழல்ல வந்து ஆமாம் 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 தடைகள் வரும். ஆ. ம். ஓ அப்பா. ஆ.
இப்படி அஞ்சு பௌர்ணமி
இப்போ அவங்க சொன்ன மாதிரி பத்து பௌர்ணமி கரெக்டாக செஞ்சிட்டீங்க.
செஞ்சிட்டோம். அதே அவங்க சொன்னது மாதிரி அஞ்சாவது பௌர்ணமி முடிஞ்சிச்சு.
சூப்பர். ஆ. ஆ.
எங்கள் வீட்டில் கன்சீவ் ஆகிட்டாங்க.
ஆ டா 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 ஆ.
கரெக்டாக பத்து பௌர்ணமி முடித்தோம்.
ஏ அப்பா, புல்லரிக்குது நீங்கள் சொல்லும் போது.
முடிச்சிட்டோம்.
ஆ.
முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் கன்சீவ் ஆகிட்டாங்க. ஆண் குழந்தையாக இருந்தால் சாமி பேரை வைக்கணும்னு இருந்தேன், பெண் குழந்தையாக போயிடுச்சு.
சரி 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 சரி.
சரின்ட்டு அப்புறம் ரெண்டாவது பையன், பையனுக்கு சாமி பேரையே வச்சுட்டேன்.
ஆ, ரெண்டாவது பையன். ஆ, என்ன பேர்?
சரவணா சரவணன் சரவணமூர்த்தின்னு வச்சுருக்கேன்.
சூப்பர் சூப்பர். ஐயா பேர் தானே அது.
சாமி பேரும் முன்னாடி வரணும் அப்படிங்கிறத சரவணமூர்த்தின்னு வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி சரி.
வச்சு அதே மாதிரி நடந்துச்சு. அது மாதிரி வேண்டுதல் உங்களுக்கு நிறைய நடக்குது.
ஆ.
கல்யாணத்துக்காக வேண்டி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொண்ணு கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கலன்ட்டு நிறைய அலைஞ்சிட்டு இங்கே கொண்டாந்து வச்சு ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு போவாங்க.
சரி. ஆ.
அடுத்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது.
குழந்த அவங்க கல்யாணம் நல்லபடியாக வந்திருக்காங்க.
கல்யாணம் முடிஞ்ச கையோடு வந்திருக்காங்க இங்கே நிறைய பேர்.
ஆ.
இங்கே வந்து கல்யாணம் இங்கே தான் வந்து நாங்கள் வந்து ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணோம், எங்களுக்கு நடந்துருச்சுன்னு சொல்லி அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றிட்டு போவாங்க.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஆ. ஆ.
வந்து வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஏதோ ஒரு நாளில் வந்துட்டு போவாங்க.
ஓ, அதான் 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 அதான். ஆ, வந்துட்டு போவாங்க.
அப்படி போயிட்டுருக்காங்க.
ஆ. இப்போ இந்த அமாவாசை பௌர்ணமி டைம்லலாம் வந்து ப பக்தர்கள் கூட்டம் வருதா ஐயா?
வந்து இங்கே லோக்கல் உள்ளவங்க ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் வருவாங்க.
வருவாங்க. ஆ. ஆ.
நிறைய பேர் வெளியிலேருந்து வருவாங்க.
ஆ, வெளியிலேருந்து வராங்க.
ம் ஆமாம், வியாழக்கிழமையும் வருவாங்க.
ஆ ஆ ஆ ஐயா வந்து இப்போ பௌர்ணமி அமாவாசை டைம்லலாம் வந்து போகிறாரு அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னாங்க.
உண்டு உண்டு. ம் உருவத்தில் வருவாங்க.
ஆ, உண்டு. ஏதோ ஒரு உருவத்தில் வந்து. ஆ
இங்கே தங்கி இருக்கிறவங்களுக்கு அது நல்லா தெரியும்.
ஆ தெரியுது, பார்த்துருக்காங்க.
அந்த பார்த்துருக்காங்க.
ஆ
இதே மாதிரி பாடாச்சேரியும் பாடாச்சேரி இவருடைய சிஷ்யர் தான் அவங்க, சீடர் தான் அவர்.
ஆ ஆ இவருடைய சீடர் தான் அவர். ஆ,
இன்னும் சொல்ல போனால் அவர் தான் கொண்டாந்து குருவநாதரை இங்கே செஞ்சு செட்டில் பண்ணதே.
இங்கே வச்சது.
பாபநாசம் நூற்றி எட்டு சிவாலயத்தில் தான் தங்கியிருந்தாங்க. ரொம்ப காலம் அங்கே தான் தங்கியிருந்தாங்க.
சரிங்க. ஆ
அங்கே தங்கியிருக்கும்போது கபிஸ்தலம் மூப்பனார் ஐயா குடும்பம்லாம் உங்கள் சாமிகிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காங்க.
அதான் அதான் அதான். ஆ ஆ
அதுக்கப்புறம் பாடகச்சேரி சாமி தொடர்பு ஏற்பட்டு அடிக்கடி பாடகச்சேரி சாமி போய் அங்கே நூற்றி எட்டு சிவாலயத்துக்கு பாபநாசம் போயிட்டு பார்த்துட்டு பேசிட்டு வர்றது.
ஆ ஆ அதான். ஆ, வர்றது உண்டு.
இப்படி இருக்கும்போது சாமி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இயந்திரம் தகடு செஞ்சு கொடுக்கறது வந்து அங்கே எல்லாருக்கும் போகிறவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துருக்காரு.
ம் அதான் அதான்
அதாவது நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு பார்க்காம பார்க்காம வர்றவங்களுக்கெல்லாம் எல்லாம் செஞ்சுருக்காரு.
தெரியாம தெரியாம பார்க்காம அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா பேருமே பக்தர்கள் தானே.
அப்படின்னு செஞ்சுருக்காரு. பாடஞ்சேரி சாமி பார்த்துட்டு, என்னடா சாமி எல்லாருக்குமே வர்றவன் யார் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்க மாட்டேங்கிறாரு, எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம் செஞ்சு கொடுக்குறாரா? ம்
இனிமேல் சாமியை இங்கே வைக்கக்கூடாது,
ம்
நம்ம ஒரு இடத்த செலெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க தான் சாமியை மெதுவாக அழைச்சிக்கிட்டு வந்து
ஆ, அங்கே கொண்டு போயிடணும். ம் சிறப்பு சிறப்பு. ஆ
திருநாகேஸ்வரம் கோயில், இது கும்பகோணம் நாகேஸ்வரம் கோயில், திருநாகேஸ்வரம் கோயில், இதெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், நாகேஸ்வரம். சரிங்க. ஆமாம், பார்த்தேன், அங்கே கல்வெட்டு இருக்கு, குடமுழக்கு பண்ணினதை.
ஆமாம், எல்லாம் சேர்ந்துருக்காங்க. இவங்களுடைய அதே மாதிரி அந்த ராஜாராம் சுவாமிகள்னு அவங்க மூணு பேரும் சமகாலத்தில் வாழ்ந்தவங்க.
ஆ, சமகாலத்தில் வாழ்ந்தவங்க.
ஆமாம், அதில் இவங்க ரெண்டு பேரும் குருநாதராக விளங்கினவங்க.
ஆ,
அவர்
ஓ,
மூணு பேரும் இவர் அப்புடு சாமிகள்னு ஒருத்தர், இப்படி ஒரு நாலஞ்சு பேர் பாடகச்சேரி சா ஆமாம், பாடகச்சேரி சாமிக்கு குருநாதர்.
ராஜாராம் சுவாமிகள் இவங்க எல்லா ஆ சமகாலத்தில் வாழ்ந்த. ஆமாம் ஆமாம்.
அதாவது ஒவ்வொருத்தட்டும் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விஷயம் பாடகச்சேரி சாமி தெரிஞ்சிருக்காங்க.
ஓ, ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொருடைய. ஆ சரி சரி.
அப்படி இருந்து அவங்க தான் கொண்டாந்து இங்கே வச்சுட்டு அவங்க பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் பாடகச்சேரி நல்லா தெரியும்.
ஆ ஓ, அவனுக்கு வந்து நீங்கள் வந்து அவருக்கு வந்து குரு பூஜை செய்கிறதும் அவருக்கு வந்து விழா எடுக்கிறது வந்து அது எல்லா மனிதர்களுக்கும் அந்த புண்ணியமும் அந்த பாக்கியமும் கிடைக்கிறது இல்லை.
அது எங்களுக்கு கிடைக்காது கிடைக்காது.
ஆனால் நீங்கள்லாம் அதை எடுத்து செய்கிறீங்கன்னா அவருடைய விருப்பம் இல்லாமல் செய்ய முடியாது.
ஆமாம், முடியாது முடியாது.
சரிங்களா? அதாவது அவருடைய கண் பார்வையில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஆமாம்.
அப்புறம் ஐயா வந்து சித்த வைத்தியம் பண்ணத்தில் வந்த நோயாளிகள் எல்லா பேருமே வந்து குணமடைஞ்சாங்க இல்லையா? ஆ, சித்த ஆ எல்லா பேருமே வந்து குணமடைஞ்சாங்க.
அடைஞ்சிருக்காங்க.
ஆனால் ஐயா பார்த்ததில்ல.
அந்த வயசுக்கு ஐயாவெல்லாம் பார்த்தது கிடையாது.
ஆனால் நீங்கள் செவி வழியாக நீங்கள் கேட்ட செய்திகள், ஏன்னா உங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் வந்து ஐயாவை பார்த்ததா சொல்லியிருக்காங்க.
அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து ஓரளவு அப்பா சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
ஆ ஐயா, இப்போ இந்த இடத்த ஒரு வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு என்னய்யா காரணம்? இப்போ இவ்வளோ பெரிய கிராமத்தில் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வேற ஏதாவது சக்தி இருக்கா?
இந்த இதுன்னா அவங்க ஒரு ரிலேஷன்லாம் வந்திருக்காங்க. திருக்கா திருக்காட்டுப்பள்ளி வந்திருக்காங்க.
சரிங்க.
திருக்காட்டுப்பள்ளி வந்துட்டு அப்படியே வந்து பாபநாசம் வந்தது தான்.
ஆ ம்
அப்படியே நட நடைமுறையாக இங்கே வந்தது சின்னாரம் வந்து.
இங்கே வந்தது. ஆ ஆ ஆனால் ஐயாவோட பிறந்த ஊர் வந்து காஞ்சிபுரம்.
அது காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம்.
நெசவு முதலியார்னு சொல்லுவாங்க.
ம். இப்போ ஐயா வந்து ஐயாவுக்கு குருநாதர்னு யாராவது ஒருத்தர் இருந்திருப்பாங்களே அவங்க?
சொன்னாதான் அவங்க மூத்தவங்க அந்த இவங்க
ஆ
எரிதாதான்
எரிதாதா
எரிதாதா. ஆ ஆ நேபாள
நேபாள
நேபாள மன்னர்
சுவாமிஜி. ஆ ஆ இவங்க தான் குருநாதர்கள். ஆ
நேபாள மன்னர் அவர் ரிஷியர் தான் பாடகச்சேரி.
ஆ சரிங்க. இப்போ ஐயா வந்து
இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரே குரூப்பாக எடுத்துக்கிட்டு தான் கும்பகோணம் மகாமகத்தில் எடுத்துக்கிட்டதான் அது.
ஓ
அந்த ஃபோட்டோலாம் தேடி கண்டுபிடி தான் ஒரே செட்டாக போட்டு ஒரே
ஓ, அந்த அந்த போட்டோவை பார்த்து தான் சிலை செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ அந்த போட்டோ.
மூணு பேரும் சேர்ந்தே எடுத்துருந்துருக்காங்க. இதே உருவத்தை இதே கணக்கு இதே கணக்கில் தான் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இதில் எப்பயோ எடுத்த ஃபோட்டோ அது எந்த காலத்துலேயோ
ம் ம் ம்
அந்த போட்டோவை பார்த்தா சிலை செஞ்சிருக்காங்க.
அந்த ஃபோட்டோ எப்படியோ கண்டுபிடிச்சி எடுத்து அப்படியே உருவமாக்கி வச்சுங்க. அதெல்லாம் வந்துக்கிட்டு
இப்போ ஐயா அப்போ இங்கே வந்து தங்குறாங்க. இவர் வந்து போகிறா, ஏதாவது வந்து போகிறாரா?
அதான் வர்றாங்க.
ஆ
அதெல்லாம் வர்றவங்களுக்கெல்லாம் தெரியும்,
தெரியுது.
தெரியும். அதுதான் அதை தான் கேட்குறேன். ஆ பக்தர்கள் பார்த்துருக்காங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
ஆ
இங்கே வந்து ஒரு நிச்சயம் கல்யாணம் பண்ணல போகல வரலன்னு வேண்டிக்குப்பாங்க.
ஆ
அதெல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. வந்து
ஆ வந்து சொல்லுவாங்க. ஆ
அதை நிவர்த்தி பண்ணி வச்சுருப்பாங்க.
நிவர்த்தி பண்ணி வச்சுருப்பாங்க. ஆ ஏன்னா இப்போ கிராமத்து மக்கள் வந்து சொல்கிறத இப்போ கேட்கும்போது இந்த பௌர்ணமி அமாவாசை டைமில் ஐயா வந்து வந்து போகிறாரு, பல வடிவங்களில் வர்றாரு, பைரவர் உருவத்தில் வர்றாரு, இப்போ அப்படின்னு பல உருவங்கள்.
ஒன்றும் இல்லை, அது இன்னொரு கருத்து சொல்லிடுறான்.
ஆ ம்
கும்பாபிஷேகம் நடந்துச்சு, மேலே கும்பாபிஷேகம் தண்ணி ஊற்றணும்.
சரிங்க சரிங்க.
ஐயர் தான் வச்சு எல்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்சு ஊற்றணும்.
செஞ்சார். ஆ ம்
வந்துட்டு மூலஸ்தான பூஜை பண்ணுறதுக்கு வர்றோம். கடை நடத்திக்கிட்டு எல்லாமே கூட்டம் நிற்கிது, கூட்டம் நிற்கிது.
ஆ கூட்டம் நிற்க. ஆ
ஒரு பைரவர் வந்து இந்த இதுக்கு இதோட தாண்டின கலர்
ஆ
நான் இந்தந்த இடத்துல வந்து மண்டி விட்டு உட்காந்துருந்துச்சு.
ஆ, ஆச்சரியமா இருக்கு.
ஆடாடாடா.
ஆ
ஆ சரி.
ஆ
அது யாருக்குமே தெரியாது.
பா
உட்காந்துட்டு பூஜை கொடுத்துட்டு இருப்பாரு, இப்படி பொடி தெரியாது.
பா super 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 super.
அவரே தான்
வந்து அனுதினமும் வந்து நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. பல உருவங்கள்லாம் வர்றாங்க போகிறாங்க.
மெயினா பைரவர்.
ஆ மெய் மெயினாக பைரவர் உருவத்தில் வராங்க. ஆ இதுன்னு சொன்னால் எந்த தேதியில் எடுப்பீங்கய்யா?
அஸ்த நட்சத்திரம், தை மாதம் அஸ்த நட்சத்திரம்.
அஷ்ட நட்சத்திரம். ஓ, தை மாதம் அஷ்ட நட்சத்திரத்தில் தான் அந்த குரு பூஜை நடக்கும்.
ஆமாம்.
ஆ எப்போக்கும் வந்து இந்த காணொலியை பார்த்தவங்க எல்லா பேருக்கும் வந்து தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரத்தில் பிறந்து பாபநாசத்தில் வந்து பல காலம் வந்து தவம் இருந்து அங்கேருந்து ஒரு தெரிந்த ஒரு நபர் மூலமாக இந்த சின்னாகரம் கிராமத்துக்கு ஐயா வந்திருக்காங்க. ஐயா வந்து இங்கே தண்டாயுதபாணி அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மீக ஆர்வலர் ஒருவர் அவருடைய இடத்துல அடைக்கலம் கொடுத்து ஐயாவுக்கு தேவையான போஜனங்கள் எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்து அவங்களுடைய இடத்துல தான் இந்த தண்டபாணிங்கிறவங்க இடத்துல தான் வச்சுருந்துருக்காங்க. ஐயா பல காலமாக அங்கே இருந்திருந்திருக்காங்க. இப்போ வந்து ஐயா வந்து இந்த இடத்த தேர்ந்தெடுத்து சித்த வைத்தியத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். என்னென்னா, பார்க்க முடியாத வியாதி, தீர்க்க முடியாத வியாதி, மரண தருவாயில் போன நோயாளிகளை கூட ஐயா வந்து காப்பாற்றியிருக்காங்க. அவருடைய மாபெரும் சக்தியால் ஐயாவை காப்பாற்றியிருக்காங்க. காலகட்டத்தில் ஐயாவோட ஆலயம் குடமுழுக்கு நடக்கும்போது ஐயா வந்து பூஜை கருவறையில் நின்று பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது பக்தர்கள் கூட்டம் இங்கே நிரம்பி வழிஞ்சிருக்கு. ஐயாவே பைரவர் உருவத்தில் இங்கே வந்து அந்த பூஜையை வந்து கண்ணார பார்த்து சந்தோஷமாக காட்சி கொடுத்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அதை ஐயாவே இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்க, உணர்ச்சி பூர்வமாக சொல்லிட்டு கண் கலங்கினாங்க. அந்த மாதிரி சரவணானந்த சரவணானந்த சுவாமிகள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான மகானா வாழ்ந்திருக்காங்க. இவருடைய குருநாதர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏரி தாத்தா, பல குருநாதர்கள் வந்து இவங்களுக்கு இருந்திருக்காங்க. இவருடைய சீடர் தான் பாடகச்சேரி சுவாமிகள்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு நவகண்ட ஒரு யோகியாக இருந்து இந்த இடத்துல வந்து முக்தி நிலை அடைஞ்சிருக்காரு. இது இங்கே இந்த ஆலயத்தில் வந்து இந்த ஆலயத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தை மாதம் ஐயாவுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் குரு பூஜை நடக்குது. ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாத மத மாத அஸ்த நட்சத்திரம், மாத பௌர்ணமி, தை மாதம் ஒரு
ஆ ஆ ஆ இந்த நாட்களில் வந்து சிறப்பு பூஜைகள், சிறப்பு அன்னதானங்கள் ரொம்ப வெகு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கிராமத்தில் ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டம் கொண்ட தண்டபாணிங்கிற ஒரு ஐயா தான் இதை வந்து இன்ன வரைக்கும் இந்த நிமிடங்கள் வரைக்கும் ஆலயத்தை நம்ம நிர்வாகம் பண்ணி சிறப்பாக அவங்க குடும்பம் தான் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
குடும்பத்தில்.
அவருக்கு எங்கள் சேனல் சார்பில் வந்து நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆலயத்துக்கு இந்த காணொலியை பார்க்குற உங்கள் எல்லா பேருக்கும் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்கிறது என்னென்னா, உங்களுக்கு நான் வந்து ஏற்கனவே போன காணொலியில் சொன்ன மாதிரி உங்களுக்கும் ஆயிரத்தெட்டு மனக்குறைகள், மனப்பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து உறவினர்கள்ட்ட சொல்கிறதை விட, நண்பர்கள்ட்ட சொல்கிறதை விட, பழகுனவங்கள்ட்ட சொல்கிறதை விட இந்த மாதிரி நவகண்ட யோகிகள், Sithargal இவங்கள்ட்ட வந்து சொன்னால் இவங்களுடைய கண் பார்வை உங்கள் மேலே பட்டாலே போதும், அந்த கஷ்டங்கள்லாம் தானாக பறந்து போயிடும். Sithargal என்ன தெரிய மாட்டேங்குது. சித்தர்கள்னா சித்தம் தெளிந்தவர்கள், அதனால தான் அவர்கள் சித்தர் சித்தர்கள்னு நம்ம சொல்கிறோம். யோகிகள்னா யோகிகள்னா யோக வாழ்வை மேற்கொண்டவர்கள்னு சொல்லுவாங்க. ரிஷிகள்னா ருசியை அறியாதவர்கள்னு சொல்லுவாங்க. சாதுக்கள்னா வாது சூது கடந்தவர்கள்னு சொல்லுவாங்க. பரதேசிகள்னா பரம்பொருளை தேடுபவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சன்னாசினா யாகம், யாகத்தால் யாகம் செய்து அதை உண்டு இறைவனை தேடுபவர்கள்னு சொல்லுவாங்க.
இப்போ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையை கடந்து தான் இறைவனை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பதினெட்டு நிலையை கடந்தவர்கள் தான் இந்த பதினொன்று Sithargal அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதையும் கடந்தவர்கள் தான் இந்த நவகொண்ட யோகிகள். இப்படி சித்த வாழ்க்கையில் வந்து ஆன்மீக வாழ்க்கையில் வந்து நிறையா நிலைகள் இருக்குது. ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொருக்களும் சன்னியாசிகளும் பரதேசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் வந்து ஒவ்வொரு வழியை பின்பற்றி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த எல்லா வழியும் பின்பற்றி அதை அடைந்து கடைசியாக வந்து ஐயா வந்து இந்த இடத்துல வந்து சரவணானந்த சுவாமிகள் வந்து இந்த இடத்துல முக்தி நிலையை அடைஞ்சிருக்காங்கன்னா, இது வந்து அவர் ஒரு மிகப்பெரிய இந்த மண்ணுக்கு மண்ணு செய்த ஒரு பெருமை, இந்த கிராமம் சின்னாகரம் கிராம மக்கள் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தான் அது. இவரால் இந்த சின்னாகரம் கிராமம் வந்து இன்னைக்கு வந்து உலகறிய வந்து பேசப்படுதுன்னா ஐயா சரவணானந்த சுவாமிகளுடைய பலனால் தான். எங்களுடைய சேனலுக்கு வந்து ஒரு சிறப்பாக வந்து ஒரு பேட்டி கொடுத்து ஐயாவோட மகிமையும் ஐயாவோட பக்தியையும் வந்து நீங்கள் சொல்லி அந்த நேயர்களுக்கு புரிய வச்சதுக்கு எங்களுடைய சேனல் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா ஐயா பேர் தான் என் பேர்.
வந்து நீங்கள் பக்த இந்த காணொலியை பார்க்குற நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் இதோட முகவரி எங்கே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மலைகமால்லேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மெயின் பிரதான சாலையிலேயே சின்னாகரம் என்று ஒரு ரோடு வந்து ஒரு சாலை வந்து பிரியும்.
சின்னகரம்.
அந்த சாலையில் ஒரு ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தை வந்து நீங்கள் கடந்து வந்தால் அந்த கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் வரும் வழியவே நீங்கள் பார்க்கலாம். ஒரு அழகான வயல்வெளிகள், பச்சை பசேரண்ட புல்வெளிகள், வயல்வெளிகள், அதுக்கு நடுவில் ஐயாவோட இந்த மடாலயம் அமைந்திருக்கு. நீங்கள் வந்து ஐயாவோட Jeeva Samadhi இங்கே தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் மனக்குறைகளை வந்து ஐயாவை தேடி வந்து ஆத்மார்த்தமாக உண்மையாக Bakthi பூர்வமாக நீங்கள் வந்து ஐயாவை வந்து வணங்கி உங்களுடைய மனக்குறையை சொன்னீங்கன்னா உங்களுடைய குறைகள் சகலத்தையும் வந்து தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது வந்து ஐயா சொல்லியே நீங்கள் வந்து கேட்டீங்க. இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் எல்லா பேருமே ஐயாவை வணங்கி பயன்பெறணுங்கிறதுனால தான் இதை நாங்கள் சொல்கிறோம். அதுதான் எங்களுடைய நோக்கமும். ஆகையால் இதுவரை இந்த காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது அகரம் மற்றும் சத்யா.